வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு கல்வி கடவுளான கலை மகளின் சிறப்புகளை பற்றி பேச வந்துள்ளேன். எப்படி ஒரு மரத்தின் வளர்ச்சிக்கு அதன் வேரில் தண்ணி ஊற்றினா பயன் கிடைக்கிறதோ அதுபோல கடவுளுக்கு செய்யக்கூடிய அனைத்து வழிபாடுகளும் பிரபஞ்சம் முழுவதிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளையும் சென்றடைகிறது. அதை அறிந்து நமது முன்னோர் வழிபாடுகளை தவறாது செய்து வந்தனர். அப்படி ஒரு வழிபாடுகளில் ஒன்றுதான் சரஸ்வதி தேவி வழிபாடு. நவராத்திரி நாட்களில் பிரதமை முதல் நவமி வரை ஒன்பது நாட்கள் பெண் தெய்வங்களான துர்கா தேவியை முதல் மூன்று நாட்களிலும் அடுத்த மூன்று நாட்களில் லட்சுமி தேவியையும் கடைசி மூன்று நாட்களில் சரஸ்வதி தேவியையும் வழிபடுகிறோம். நம் நாட்டில் புரட்டாசி அமாவாசை அடுத்த பிரதமை துவங்கி ஒன்பது நாட்கள் நவராத்திரி அனுஷ்டிக்கப்படுகிறது. கல்வி அறிவை தந்து நம்மை வல்லவர்களாக்கும் சக்தி படைத்தவளே சரஸ்வதி தேவி. கலைவாணியான கலை மகளை பிரதானமாக கருதி ஆராதனை செய்து வணங்கும் நாள்தான் சரஸ்வதி பூஜை. இந்த திருநாளில் கல்வியில் சிறந்து விளங்க குழந்தைகள் சரஸ்வதி தேவியை பூஜிக்க வேண்டும். கல்வியை வற்றாத ஒன்றாகவும் ஞான ஒளியாகவும் அள்ளித் தருபவளே சரஸ்வதி தேவி. சரஸ்வதி தேவிதான் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கிற்கும் தலைவியாகவும் தெய்வமாகவும் திகழ்கிறாள். சரஸ்வதி தேவியின் அருள் பெற்றவர்கள் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் அறிந்து விடலாம் என்பதே உண்மை. இதை உணர்த்தும் வகையில் கம்பர் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணவிற்கும் என் நம்மை தூய உருபலிங்கு போல் வாரன் உள்ளத்தின் உள்ளே இருப்பார், இங்கு வராது இட என்று சரஸ்வதி அந்தாதியில் கலைமகள் வணக்க பாடலை பாடியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள கூத்தனூரில் சரஸ்வதி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஊர் இரண்டாம் ராஜராஜ சோழன் தன் நவைப்புலவரான ஒட்டக்கூத்தருக்கு தானமாக வழங்கியதால் கூத்தனூர் என்று பெயர் பெற்றதாக வரலாற்று குறிப்புகள் கூறுகின்றன. சரஸ்வதி தேவியின் திருநாமங்கள் இவைகள்தான்: கலசரஸ்வதி, கினி சரஸ்வதி, அந்தரிட்ச சரஸ்வதி, சித்ரேஸ்வரி, வாகேஸ்வரி, கீர்த்தீஸ்வரி, கலைவாணி, துலஜா என அஷ்ட சரஸ்வதிகள் உள்ளனர். மேலும் சரஸ்வதி தேவியின் பூஜையில் சுண்டு பிரதானமாக இடம்பெறுகிறது. தட்சிணாமூர்த்திக்கு கொண்டை கடலை படைக்கிறோம். இவர் குருஸ்தானத்தில் இருந்து தனது சீடர்களுக்கு போதனை செய்கிறார். அதாவது வித்தைகள் சார்ந்த தெய்வங்களுக்கு சுண்டல் பிரதானமாகப்பட்டுள்ளது. சரஸ்வதியும் வித்தைகளின் அரசி. எனவே சரஸ்வதிக்கும் சுண்டல் பிரதானம். கிரக தோஷங்களை போக்கும் சக்தி இந்த சுண்டல் கடலைக்கு இருக்கிறது. மேலும் நமது உள்ளங்கையில் முப்பெருந்தேவியர் வாசம் செய்கின்றனர். விரல் நுனியில் செல்வத்தை தரும் லட்சுமி தேவியையும், கையின் நடுப்பகுதியில் கல்வியை தரும் சரஸ்வதியும், கையின் நடுப்பகுதியில் வேகத்தை தரும் பார்வதியும் வாசம் செய்கின்றனர். அதனால் நாம் காலையில் எழுந்ததும் நமது உள்ளங்கையை பார்க்க வேண்டும் என முன்னோர் நமக்கு சொல்கின்றனர். பெரும்பாலும் சரஸ்வதி தினத்தன்றுதான் சரஸ்வதியின் நினைவு மக்களுக்கு வருகிறது. கல்விக்கரசியான சரஸ்வதியை நாமும் வணங்க வேண்டும். இந்த சமயத்தில் உலகெங்கும் வாழும் மக்கள் அனைவரும் சரஸ்வதி தேவியின் திருவருளை நாடி தூய அறிவையும் சிந்தனையையும் பெற்றிட கலைமகள் துதிப்பாடலை பாடி என் உரையை நிறைவு செய்கிறேன். மண் கண்ட வெண்குடை கீழாக பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போம் முதலாம் விண்கண்ட தெய்வம் பலகோடி உண்டேனோம் விளம்பல் உண்போய் கண் கண்ட தெய்வம் உள்ளதோ சகலகலா வல்லியே. நன்றி, வணக்கம்.